வணக்கம் நளினிஸ்ரீ மேடம்.
வணக்கங்க.
மேம், இன்னைக்கு tasmac வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. E D வந்துட்டு அவரோட விசாரணையை தொடங்கலாம் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா அரசோட மனு வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
மகத்தான வெற்றி. வாக்காளர் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வரி பணத்தையும் நமக்கான செலவழிக்கக்கூடிய tasmac என்பது வியாபாரத்தில் ஜிஎஸ்டி கிடையாது. ஜிஎஸ்டி இல்லாத ஒரு இது விலக்கு கொடுத்தது காரணமே அதில் வர லாபத்தை வச்சு மக்களுக்கான பணிகளை செய்யணுங்கிற ஒரு கருத்தை கொண்டு தான் ஜிஎஸ்டி வரி இல்லாமல் இருக்கிறது தான் இது ஒன்று. அதில் வந்துட்டு இவங்க வந்து பலதரமான ஊழல்கள், அதாவது வந்து திமுக டு அதிமுக டு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பலவிதமான ஊழல்களை புரிஞ்சிருக்காங்க வருமானத்தில். அதை குறித்து தான் வந்து அது ப பின் கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரெய்டு நடத்தினாங்க. அந்த ரெய்டில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களை கேட்காம உள்ள வந்து தப்பு, tasmac நிறுவனம் எங்களுடைய சொந்த நிறுவனம் தமிழகத்துது, அதில் தவறு, குடும்பப்படுத்தப்பட்டாங்க ஊழியர்களாக சொன்னாங்க. அந்த கதையெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அது குறித்தான தீர்ப்புரை இன்னைக்கு ஒத்தி வைத்திருந்தார் சென்னை உயர்நீதிமன்றத்தின் அமர்வு. அதில் மூத்த நீதிபதியாக மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ் எம் சுப்பிரமணியமும் இன்னொரு நீதிபதி வந்து மாண்புமிகு நீதியரசர் திரு ராஜசேகரன் அவர்களும். திரு ராஜசேகரன் அவர்கள் senthilbalajiயுடைய வக்கீலுக்கு சொந்தக்காரங்க, அதனால நடத்தக்கூடாதுலாம் சொன்னாங்க. அதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை, நடத்தி முடிச்சாங்க. இன்னைக்கு மகத்தான வெற்றி. உயர்நீதிமன்றத்துடைய அத்தனை உயர்நீதிமன்றமானது தமிழக அரசின் அத்தனுடைய மனுக்களையும் தள்ளுபடி செஞ்சிருக்கு. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த காலகட்ட தருணத்துல இந்த மாதிரி ஒரு மகத்தான ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சது நம்மளுடைய வரப்பிரசாதம். ஒவ்வொரு வாக்காளர்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம், பொது ஜனங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். ஏன்னா ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு எதிரான செய்யும் செயல்களை ஒழிக்கப்பட வேண்டும், வன்மையாக கண்டிக்கப்படவும், அறவே நீக்கப்பட வேண்டும். அது சம்பந்தமான ஒரு விசாரணை நடக்கும் பொழுது இல்லை சில சில தொந்தரவுகள் ஏற்படுது, இயற்கை தான். அதனால எங்க வந்து ஆபீசர்களெல்லாம் இது கொடுமைப்படுத்தினாங்க அப்படிலாம் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. விரிவான வழக்கமுறையை நாங்கள் வந்து இதுல லிங்கில் ஏற்றிருக்கோம். இதுல முக்கியமாக கருத்து என்ன தெரிவிக்கிறாங்க, பொருளாதாரத்தை சீர் செய்யும் எந்த குற்றப்பிரிவாக இருந்தாலும் அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை ஒரு காரணமாக வச்சு என்ன, நம்ம திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதிமுக வந்து வந்தது ஆட்சி, அதே மாதிரி மத்திய அரசுல வேற கட்சி ஆட்சியில இருக்கு, எங்களை கொடுமைப்படுத்துறாங்க, ஒரு இந்த அமலாக்கத்துறையை ஒரு எங்களை நெருக்குவதற்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறாங்க, ஒரு மிசைல் மாதிரி யூஸ் படுத்துறாங்கன்னு சொன்ன வாதத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதை பற்றி டிசைட் பண்ண வேண்டியது முக்கியமாக வருகிற இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். பொதுவான ஜ ஜனங்கள் வந்து வாக்காளர்கள், எஜமானர்கள் இந்த சமுதாயத்தில் அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்களாகட்டும் யாராகட்டும் அவங்களை வந்து கண்காணிக்க வேண்டியது இந்த பொதுஜன வாக்காளர்கள். அவர்கள் கவனித்து இதுக்கான தக்கான நடவடிக்கை பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கோர்ட் இந்த விஷயத்தெல்லாம் தலையிட முடியாது. எங்களுடைய இது சட்டப்படி நடந்திருக்கா நடக்கலையா, இந்த ரெண்டே கோணத்தை தான் பார்க்க முடியும். அந்த கோணத்தான விரிவாக நாங்கள் பார்த்துருக்கோம், இந்த தீர்ப்புரையில் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். இந்த கடைசி இது முக்கியமான தருணத்தை மட்டும் நாங்கள் படிக்கிறோம் சொல்லி இதை படிச்சுட்டு அதனால வழக்குகளை தள்ளுபடி பண்ணுறோம். இந்த தள்ளுபடி பண்ணுவதனால என்ன சொல்றாங்க, அமலாக்கத்துறை விசாரணையை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த கட்டம் என்னன்னாக்கா சமன் கொடுத்து இவங்களை கூட்டி வச்சு விசாரணைங்கிற பேரத்துல டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்றச்ச அந்தந்த அதிகாரிகளை பாதுகாத்த அமைச்சர்களாக இருக்கட்டும், அன்னைக்கு வாக்குவாதத்து போதே என்னுடைய மூத்த வழக்கறிஞர் சொன்னாரு, senthilbalaji பேரை சொன்னாரு, அவங்களுக்கு உதவியாளர் பேரை சொன்னாரு, சில அமைச்சர்கள் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கோம். அது என்னென்ன பேருன்னு கொஞ்சம் நேரத்தில் வெப்சைட்ல கிடைக்கும் அந்த ஜட்மெண்ட்டு. அதுல எல்லார் பேரும் வரும். எஃப்ஐஆர்ல யார் யார் பேர்லாம் விசாரணை வந்திருக்கு, யார் யார் பேர் குற்றங்களுக்கான த தடயங்கள் கிடைச்சிருக்குங்கிறது அவங்களெல்லாம் விசாரிக்கப்படும். விசாரிக்கப்படும் பொழுது ஒவ்வொரு செங்கல்லாக உருவப்படும் என்று பாஜகவினுடைய முன்னாள் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் கூறியது இப்ப நிரூபணமாகிறது நீதிமன்றத்தின் மூலம். அதனால் மொத்த செங்கலும் அறிவாலயமும் உடைக்கப்படுவதனால அது என்ன அர்த்தம்னாக்க அத்தனை அமைச்சர்களும் அரசு கைது வரும்பொழுது மத்திய அரசான அமலாக்கத்துறையான அந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி கட்டாயம் ஆக்ஷன் எடுக்கும். ஆக்ஷன் எடுக்கும் போது மக்களுடைய பொதுஜனங்களுடைய பொருளாதார கூட்டத்தை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு அரசினுடைய கடமை. அந்த கட்டத்தில் பார்க்கும்பொழுது நிச்சயமாக உத்தரவுகள் பிரிக்கப்படும். பிறப்பிக்கப்படும் போது இவர்கள் கைது செய்யப்படும் போது ஆட்சி தன்னாலேயே கவிழ்ந்து விடும். இதோடு திமுகவுடைய ஆட்சி ஆகட்டும், திராவிட ஆட்சி ஆகட்டும், ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்னைய வரைக்கும் யார் யார் ஆட்சியில இருந்தாங்களோ தமிழகத்துல அத்தனை பேருக்கும் மரண அடி கொடுத்திருக்கு. மரண அடி இல்லை, மரண முற்றிலுமாக குற்றம் புரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை வந்து மக்களுடைய பணம் வந்து அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து நலத்திட்டங்களை கொண்டு சேர்க்கணும் தான் கொண்டு வராங்க. அதுல ஊழல் புரிஞ்சு அந்த ஊழலை காப்பாத்துறதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இறங்குறாரு கோர்ட்டுக்கு, நம்ம வரி பணத்தை வச்சு வக்கீல்களுக்கு ஃபீஸ் கொடுத்து இறங்குறானாக்க இது வன்மையாக பொதுமக்கள் கண்டிக்கணும் தான் வந்து நாங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் சட்ட ரீதியா வந்து இது நிலைக்கத்தக்கது, அதனால அவங்க விசாரணை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொதுஜனங்கள் நமக்கு ஒரு அறிவுரை கொடுத்திருக்காங்க. நம்ம வாக்காளர்கள் வந்து இந்த தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்னைய வரைக்கும் ஆட்சி தமிழகத்தை புரிஞ்ச அத்தனை பேரையும் நம்ம வன்மையா கண்டிக்கணும்னாக்க மனசாட்சியை தெரிந்து நீங்க வேலை செய்யுங்கன்னு சொல்லி நமக்கு அறிவுரை கொடுத்திருக்கு. இதான் முக்கியமான தருணம், நம்ம கையில எடுக்கணும். யார் ஊழல் புரிஞ்சாலும் ஊழல் ஆட்சியை கொடுக்குற நம்மளுக்கு தான் வந்து வேணுங்கிறத வந்து மக்கள் ஒழிவு செய்யணும். கொடுக்குற ஐநூறு ரூபா
மேடம், இந்த விசாரணை வளையத்துல எந்தெந்த அமைச்சர்கள் யார் வந்துட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு மேம் அதிகபட்சமாக?
வாய்ப்புகள் நிச்சயமா senthilbalaji பேர் சொல்லிட்டாரு ஓப்பன் கோர்ட்ல இந்த மூத்த வழக்கறிஞர், அவரோட உதவியாளர் பேர் ஒருத்தர் சொன்னாரு. மற்ற அமைச்சர்கள் பொதுப்படியாக சொல்லிட்டாங்க. இப்போ ஆர்டர் காப்பியை பார்த்தா தெரிஞ்சிடும். இன்னும் ஆர்டர் காப்பி இன்னும் அரை மணி நேரத்துல நம்ம டவுன்லோட் பண்ணுவோம். அதில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேங்கிறாரு, என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணணும் சொல்லி சொல்லியிருக்கேங்கிறாரு. அதை படிச்சானாக்க அதை விலாவரியாக நம்ம டிபேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது முதல்ல இந்த தருணத்தை இதை முடிவு என்ன மக்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம்னாக்க, வெற்றி கிடைத்தது யாருக்கு? பொதுஜன மக்களுக்கு. இந்த ஊழலிலிருந்து விடுதலை படணும் விடுதலை படணும் நம்ம கத்தி நேற்று கூட பிரதம மந்திரி அவர்கள் இன்னைக்கு ரொம்ப சோகமான சமாச்சாரம் நடந்திருக்கு. எப்படின்னாக்க ஒரு தீவிரவாதிகள் நம்ம நாட்டில் இருக்கு ஒரு இன்னசென்ட் பொதுமக்களை கொலை பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்கச்ச இந்த என்ன பொலிட்டிக்கல் ரீதியா நான் சொல்லலை, என்ன சொல்ல போறோம்னாக்கா இங்க சுயநல ஆட்சி, மூன்றாம் மொழி, இதை பத்தி பேசிட்டு இருக்காங்களே, பொருளாதாரத்துல ஊழலை புரிஞ்சுட்டு இவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு ஒரு பொதுஜனமா கோபத்துல நான் கேட்கிறேன். என்னுடைய வீட்டுக்காரர் இதே மாதிரி இதுல வந்து ஒரு தாக்குதல்ல உயிர் இழந்தாரு. இருபத்தி ஒன்பது வயசு எனக்கு, இன்னி வரைக்கும் நான் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா இந்த நாட்டுல ஊழல் ஆட்சி ஏழைகள் முன்னுக்கு வரணும்னு. இதே தான் இன்னைக்கு முந்தானத்தை வந்து வாழ்வு பாரத பிரதமர் வலியுறுத்தினார். அப்படி இருக்கும்போது இந்த இரண்டாயிரத்தி எட்டுல இருந்து இன்ன வரைக்கும் இருக்கிற ஆட்சியில இருந்த அத்தனை பேரும் செய்த ஊழலுக்கு முடிவு கட்டி இருக்கிறது யாரு? உயர்நீதிமன்றம். இந்த ஊழலே பெரிய ஊழல், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கோடி போகும் தொடர்ச்சியை நான் விசாரிக்க விசாரிக்க அத்தனை பணமும் நம்ம பொருளாதாரத்தில் வரும்போது ஒவ்வொரு மக்களுக்கும் தொழிற்சாலைகள் அழைக்க அமைக்க கொடுக்கப்பட்டு வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படுமேயானால் நாட்டினுடைய பொருளாதாரம் எங்கேயோ போயிடும். தமிழகம்ல தமிழ் இந்த பொருளாதாரம் வந்து இன்னைக்கு வந்து பிரயாகராஜ் கும்பமேளாவை நடத்தி உத்தரப்பிரதேசம் பதினைந்து பதிமூணு வருஷங்களுக்கான பட்ஜெட் போடுறதுக்கான பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க சுற்றுலாத்துறை மூலம். அப்புறம் எவ்வளவு அஞ்சு லட்சத்து கோடிக்கு மேல, பதினஞ்சு லட்சத்து கோடி இருபது லட்சத்து கோடி வரை சம்பாதிச்சிருக்காங்க. நாட்டுக்கு பொருளாதார காப்பாத்திருக்காங்க. ஆனா இங்க பொருளாதாரத்தை சீரழிச்சது நீ வெட்டி வெளிச்சமாகி மத்திய அரசு நடத்திய அமலாக்கத்துறை ரெய்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுங்கிறத உள்ள வந்திருக்கும். அதை தான் அன்னைக்கே சொன்னாங்க. இது வந்து என்ன பொதுமக்களுக்கு கிடைச்ச வெற்றி. சென்னை உயர்நீதிமன்றம் மனசாட்சியுடன் வேலை செய்து பொதுமக்களுடைய வெற்றியை நிலைநாட்டி இருக்கிறது. ஊழல் ஊழல் யுத்தத்திற்கு முடிவு கட்டுகிறது என்பதை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும் தீர்ப்புரையில. இந்த தீர்ப்புடைய கடைசி பகுதி தான் படிச்சாங்க. அடுத்தது வந்து இப்போ எலாபரேட்டா உள்ள இருக்கு. அது கொஞ்சம் நேரத்தில் நம்ம எடுத்து படிச்சு பார்த்தா என்னென்ன சொல்லியிருக்காங்க அது விலாவரியா தெரியும். அது அப்போ வந்து நிதானமாக நம்ம பேசக்கூடிய தருணத்தில் இருப்போம்.
மீண்டும் இணைந்து பேசுவோம். நன்றி மேடம்.
நன்றி.